நான் தான் உங்கள் INBA. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமைன்னா என்னது? சந்தை. சந்தைக்கு தான் போக போகிறோம். வாங்க, நைட்டு டைமில் போனால் தான் விலைலாம் கம்மியாக இருக்கும். வாங்க போயிட்டு வந்துடலாம். நூறுரூபா கால் கிலோ போடுங்க,
ஒன்றரை கிலோ நூறுரூவாண்ணே. கால் கிலோவாம்மா?
கால் கிலோ போடுங்க.
கேசரி எல்லாமே நீங்கள் தானா பாப்பா? நாற்பது ரூபா.
உருளைக்கிழங்கு, தக்காளி, தக்காளி ஒரு கிலோ எவ்வளோ?
என்ன என்னம்மா? தக்காளி கிலோ நாற்பது ரூபா.
தக்காளி ஒரு கிலோ கிலோ நாற்பது ரூபா.
தேங்காய் கரெக்டாக ஒன்றரை கிலோ தானே? வேற என்னாச்சு? முடிச்சாச்சா? சரி, நான் வேலைக்கு மேலே ட்ரைன் பண்ணுமாம்மா?
ஒரு வாழைப்பூ ஒன்று,
இல்லை, அடுத்து படிக்க தான் போகிறேன். அவ்வளோ படிக்காதானா? சரி, பாவக்காய் பாக்கி கால் கிலோ முப்பது ரூபாம்மா.
ஒரு வாழைப்பூ, வாழைப்பூ எல்லாம் பெருசாக தாங்க.
பெருசா மேலே இதாக தங்கம் போதுமா? வேற என்ன?
வெண்டைக்காய், முருங்கைக்காய்
வெண்டைக்கா வேண்டாம்.
இருபது ரூபாய்க்கு போட்டுருக்கேன் மாமா.
ஐம்பது ரூபாய்
போதுமா? இருபது ரூபா தாங்க. Thank you,
இந்தாங்க. எல்லாருக்கும் காசு கொடுத்துட்டேன்.
நன்றி.
மல்லி, கருவேப்பிலை, புதினா வேணுமா? புதினா வேணும். இந்தாங்க.
மக்களை சொல்லுடா.
முதல்ல பத்து ரூபாய். மிளகா ஒரு மிளகா, கத்திரிக்காய், கேரட்டு, சவு சவுக்கா, இப்போ இஞ்சி போடும். முள்ளு இருக்குமோ?
பெரு ஒரு கருவாடு, அது பெருசு.
இது ஒரு நாள் வாங்கணும். ஐம்பது ரூபா இருக்கு. முல்லைப்பூ, முல்லைப்பூ முப்பது ரூபா தான். இந்த பூ, இந்த பூ, இந்த ரெண்டு எவ்வளவு? பொடி மிக்சர் கால் கிலோ எவ்வளவு?
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபாயோ? ஒன்று தாங்க,
நல்லா அரை கிலோவா? ஒரு கிலோவா?
அரை கிலோ தாங்க. போடுங்க, முப்பத்தஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க.
வேறு?